அல்ல ஜம காரணைய காணவர் எரிசலாட

பாராளுமன்றத்தில் ஒலித்த தமிழ் குரல் கடந்த பத்தாண்டு காலமாக தமிழர்களுக்காக ஒலித்த குரல் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் என்ன முனைவர் திருமா அவர்களது குரல் அந்த குரலுக்கு சொந்தக்காரன் எழுச்சி தமிழர் என்ன திருமா இதோ உங்களை சந்திக்க வந்திருக்கிறார் மாண்புமிகு நம்முடைய மாண்புமிகு நமது அமைச்சர் அரியலூர் அறிவா மரியாதைக்குரிய அண்ணன் திவசேந்தரன் அவர்களும் நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பா அவர்களும் உடை கூட மரியாதைக்குரிய எழுச்சி தமிழர் தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் பாறை சின்னத்திற்கு ஆதரவு கேட்டு உங்களிடத்திலே வந்து கொண்டிருக்கிறார் தலைவருக்காக உயிரை கொடுக்குறவங்கலாம் ஒரு வாரமா இருங்க ஓட்டு போடுறவங்களா ஒரு வாரம் கொடுக்கறவங்க யாரு வெளியூர்ல இருந்து ஓட்டு போட முடியாது அதனால தயவுசெய்து இந்த நாலு நாள் ஓட்டு போடுறவங்க கொஞ்சம் விட்டுருங்க வெளியூர்ல இருந்து வருகை அருமை உறவுகள் அருமை நண்பர்கள் தலைவருக்காக உயிரை கொடுக்குறவங்க எல்லாரும் கொஞ்சம் தலைவரை கொஞ்சம் அப்படி வாக்காளர்கிட்ட ஒப்படைச்சுட்டு ஒத்துழைப்பு திருமதி அர்ப்பணம் கேட்டுக்கொள்கிறேன் நமது சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம் சமத்துவ நாயகர் தளபதி ஸ்டாலினுடைய சின்னம் நமது சின்னம் என்ன பில்டிங் இது என்ன அரியலூர் புது அரியலூர்ல மாத்திட்டு இருக்கீங்களா சூப்பர் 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 ஒரு கரவலி எழுப்பு என்னுடைய அமைச்சர் வந்து ஒரு புதிய பேருந்து என்ன பட்ஜெட் ரொம்ப அருமை ரொம்ப சிறப்பு சிறப்பு அரியலூர் ஒரு வண்ணம் பெறுகிறது பெருமதிப்பிற்குரிய அரியலூர் வாழ் பெரியவர்களே தாய்மார்களே கூட்டணி கட்சியின் தோழர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பு கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக இந்தியா கூட்டணி வேட்பாளராக கழகத் தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையிலான மதச்சார்பற்ற கூட்டணி வேட்பாளராக நம்முடைய மண்ணின் மைந்தராக போட்டியிடுகின்ற எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களுக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டியது நம்முடைய கடமை நாம் இன்னும் இறக்கு எஞ்சியிருக்கின்ற நான்கு நாட்கள் வீடு வீடாக சென்று நாமே வேட்பாளராக இருந்து அதிகப்படியான வாக்குகளை பெற்றுத்தர வேண்டும் இன்றைக்கு அரியலூர் நகரத்தில் நம்முடைய அண்ணன் அவர்கள் வாக்கு சேகரிப்பு பணியை முன்னிட்டு இப்போது உங்களிடத்தில் உரையாற்றுவார்கள் மாண்பர்கள் போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பா அவர்கள அரியலூர் நகர கழக செயலாளர் அன்பு சகோதரர் முருகேசன் அவர்கள காங்கிரஸ் ஏரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் சங்கர் அவர்கள அரியலூர் தொகுதியின் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி மாவட்ட பொருளாளர் மனோகரன் அவர்கள நகரத் தலைவர் மாமல் சிவக்குமார் அவர்கள வட்டார தலைவர் த பாலகிருஷ்ணன் அவர்கள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்கள மேலிட பொறுப்பாளர்கள் டி தேவேந்தன் அவர்களே டி இளமாறன் அவர்கள நகர தேர்தல் பணி ஒருங்கிணைப்பாளர்கள் வீர செங்கோலன் அவர்களே சுதாகர் அவர்களே மற்றும் நமது தோழமை கட்சிகளான திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரியலூர் தொகுதி தேர்தல் பணி பொறுப்பாளர் கவிஞர் சல்மா அவர்களே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மரபலர் திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் கட்சி மனிதநேய ஜனநாயக கட்சி தேசிய லீக் வாழ்வு தமிழக வாழ்வுரிமை கட்சி மூவேந்தர் முன்னேற்ற கழகம் புதிய உழைப்பாளர் கட்சி மக்கள் நீதி மையம் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் பொறுப்பாளர்களே இந்த பகுதிவாழ் வணிக பெருமக்களை வாக்காளர் பொதுமக்களை சிறப்பாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலைக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்த்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் தேசிய அளவில் ஒரு தேர்தல் வியூகத்தை வகுத்திருக்கிறார் அந்த தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும் என்று உங்களிடத்திலே நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தேர்தல் களத்தை தமிழகத்தோடு குறுக்கிக் கொள்ளாமல் தேசிய அளவிலே ராகுல் காந்தி அவர்களோடு கைகோர்த்து அனைத்து தரப்பு ஜனநாயக கட்சிகளையும் ஒருங்கிணைத்திருக்கிறார் இந்தியா என்ற பெயரில் ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார் இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது இந்திய அரசியல் வரலாற்றில் இது எந்த பேசப்படக்கூடிய ஒற்றாக போகிறது ஏனென்றால் எதிர்கட்சிகளை ஒருங்கிணைக்கவே முடியாது என்கிற சூழல்தான் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே இருந்தது யாரும் அதற்கு முன்முயற்சி எடுக்க வாய்ப்பில்லை என்றுதான் மோடி அமித்ஷா போன்றவர்கள் இருமாக்கோடு இருந்தார்கள் மம்தா பானர்ஜி காங்கிரஸோடு சேர வாய்ப்பில்லை அரவிந்த் கெஜ்ரிவால் சேர வாய்ப்பில்லை இப்படித்தான் ஒரு யூகம் ஓடிக்கொண்டிருந்தது ஆனால் அவற்றை எல்லாம் தகர்த்து தமிழ்படியாக்கி இன்றைக்கு எல்லோரையும் ஓரணியில் அணியில் கொண்டு வந்து கூட்டணி என்கிற பெயரிலே இணைக்க முடிந்திருக்கிறது என்றால் அதற்கு நம்முடைய தமிழக முதல்வர் அந்த தனது அவர்களின் முயற்சி மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும் அவர் ஏன் இந்த முயற்சியை எடுத்தார் என்பதை மட்டும் நீங்கள் நினைவேறிக் கொள்ள வேண்டும் அதுதான் நான் உங்களுக்கு விடுக்கிற வேண்டுகோள் அதிமுகவை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சித்து இந்த தேர்தலை இலகுவாக எதிர்கொண்டு விட முடியும் வெற்றி பெற்றுவிட முடியும் ஆனால் அவ்வாறு செய்யாமல் ஏன் பிஜேபியை எதிர்க்க வேண்டும் மோடியை எதிர்க்க வேண்டும் தேசிய அளவில் எதற்காக தேர்தல் வியூகம் அமைக்க வேண்டும் என்பதுதான் நாம் எண்ணி பார்க்க வேண்டிய ஒன்றாகும் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த தேசத்தை மீட்க வேண்டும் தன் சரிவார் கும்பிடமிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்தாக வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடுதான் ராகுல் காந்தி அவர்களோடு கைகோட்டு இந்த களத்தை அவர் இருக்கிறார் ஆகவே அண்ணன் அவர்கள் வகுத்திருக்கிற இந்த தேர்தல் வியூகம் என்பது தனிப்பட்ட திமுக நலனுக்கானது அல்ல அல்லது இந்த கூட்டணியை இடம்பெற்றுள்ள கட்சிகளின் வெற்றி மட்டுமே அல்ல அதை தாண்டி நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் சங்க பரிவாரங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன கேடுகளை நாம் சந்திக்க போகிறோமோ என்பது பெரும் கவலையாக இருக்கிறது என்று இன்றைக்கு நாடு முழுவதும் ராகுல் காந்தி அவர்களும் நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களும் தான் பேசி வருகிறார்கள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள் எனவே இந்த யுத்தம் இந்திய நாட்டு மக்களுக்கும் பரிவார கும்பலுக்கும் இடையிலே நடக்கிற ஒரு தர்ம யுத்தம் கருத்து போர் இதிலே மக்கள் வெல்ல வேண்டும் மக்களுக்கு உச்ச துறையாக இந்தியா கூட்டணி களத்திலே நிற்கிறது அண்ணன் அவர்கள் நம்முடைய முதல்வர் அவர்கள் எடுத்திருக்கிற இந்த நிலைப்பாடு அமித்ஷா மோடி போன்றவர்களை நடுந்து வைத்திருக்கிறது என்பதுதான் உண்மை அதனால்தான் திமுகவை ஒரு தேசிய கட்சியை விமர்சிப்பது போல மோடி விமர்சிக்கிறார் காங்கிரசை விமர்சிப்பது சரி கம்யூனிஸ்டுகளை விமர்சிப்பது கூட சரி காங்கிரஸை போல கம்யூனிஸ்ட்களை போல அகில இந்திய அளவிலான ஒரு கட்சி அல்ல திமுக என்பது அனைவரும் அறிந்த உண்மை ஆனால் காங்கிரசை விமர்சிப்பதை விடவும் கடுமையாக திமுகவை ஏன் மோடி விமர்சிக்கிறார் குடும்ப கட்சி என்கிறார் குடும்ப ஆட்சி என்கிறார் அந்த குடும்பத்தை ஒழிக்காமல் விட என்கிறார் இங்கே வந்து தமிழ் பிடிக்கும் என்கிறார் இட்லி பிடிக்கும் என்கிறார் இந்த நாடகம் எல்லாம் எதற்காக எல்லாம் திமுகவுக்கு வைக்கிற செக் திமுக தலைவர் என் தளபதி அவர்களுக்கு வைக்கிற செக் அவரை அச்சுறுத்துகிறார்களாம் அவரை வீழ்த்த முயற்சிக்கிறார்களா இதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களோடு கைகோட்டு நிற்கிறோம் திமுக என்பது வெறும் தேர்தல் கட்சி அல்ல தமிழ் இனத்தின் காப்பரன் இன்றைக்கு இந்திய தேசத்தின் ஒரு பாதுகாப்பு அரணாக விளங்குகிற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது அது அண்ணன் அவர்களின் இந்த தேர்தல் வியூகத்தில் இருந்து புரிந்து கொள்ள முடியும் அருமைத் தோழர்களே அதனால்தான் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் எனக்கு வாக்களியுங்கள் என்று நான் கேட்பதை விட என்னை வெற்றி பெற செய்யுங்கள் என்று நான் கேட்பதை விட திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அந்த தளபதி அவர்கள் வகுத்திருக்கிற வியூகத்தை வெற்றி பெற செய்யுங்கள் அவருடைய இலக்கு நிறைவேற வேண்டும் இலக்கை எட்ட வேண்டும் என்னை இலக்கு மார்க்சிச பாஜகாரத்தை தூக்கிறிய வேண்டும் மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் நாட்டை காப்பாற்ற வேண்டும் ராகுல் காந்திக்கு அண்ணன் அவர்கள் புத்த துணையாக இருப்பதைப் போல அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் தமிழக வாக்காளர்கள் உற்ற துறையாக இருப்போம் அதற்காக நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெற்றாக வேண்டும் அந்த நாற்பது சிதம்பரம் ஒன்று சிதம்பரம் தொகுதியை பொறுத்தவரையில் வேட்பாளரின் பெயர் திருமாவளவன் என்கிற முத்துவியல் திருநாணி ஸ்டாலின் சிதம்பரத்தின் வேட்பாளர் திருமாவளவன் என்கிற முத்துவையில் திருநாணியின் ஸ்டாலின் சின்னம் என்பதை பொறுத்தவரையில் உதய சூரியனுக்கு பதிலாக சின்னம் இதை நினைவிலே வைத்து உங்கள் பொன்னான வாக்குகளை உத்தான வாக்குகளை முத்திரையிட்டு அண்ணன் தளபதி அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நமது நமது சின்னம் சின்னம் தளபதியின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் ராகுல் காந்தியின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் காங்கிரஸ் கட்சிகளின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் தென் அரசு அவர்களுக்கு எங்கள்